Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ரொம்பவுமே ஹெல்த்தியான, டெய்லியும் ஒரு உருண்டையாவது சாப்பிடக்கூடிய லட்டு தான் செய்ய போகிறோம். அது என்ன லட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? ராகி லட்டு. இதை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு கப்பு ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, வெறும் ராகி மாவு தான், எதுவும் மிக்ஸ் பண்ண வேணாம். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது இது எப்படி வந்து வதங்கிருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து நல்லா வதக்க வதக்க நல்லா வாசம் வரும், ராகி வாசம். அந்த மாதிரி நீங்கள் ராகி வாசம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பச்சை வாசம்லாம் போய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் வறுக்கணும். அப்படி வறுக்கும் போது தான் அடி பிடிக்காது. இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்குவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, கலரும் சேஞ்ச் ஆச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து நல்லா பரப்பி இதை வந்து நல்லா ஆற விடுங்க. இந்த மாவு வந்து நல்லாவே ஆறணும். இது கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். இப்போது ராகி மாவு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திட்டு இந்த மாதிரி பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அது உங்களுக்கு எத்தனை பேரிச்சம்பழம் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் இப்போது 10 பேரிச்சம்பழம் சேர்த்திக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கையில் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதை வந்து கொட்டிக்கோங்க. இதில் நீங்கள் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் ரோஸ்ட் பண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் நான் எதையுமே போடல. இன்றைக்கி வந்து வெறும் ராகி மாவு, அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை, கூடவே கொஞ்சம் பேரிச்சம்பழம் போட்டேன். பேரிச்சம்பழம் வந்து இரும்பு சத்துக்கு ரொம்பவுமே நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறக்காக இதை மட்டும் மிக்ஸ் பண்ணேன். இது வந்து சிம்பிளான பொருள் தான். காஸ்ட்லியாக வந்து நான் எதையுமே சேர்க்கலை. காஸ்ட்லியாக சேர்த்தாலும் ரொம்பவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இப்போது இந்த மாதிரி உருண்டை எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து இனிப்பும் இருக்குது, அதே சமயத்தில் குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவுமே நல்லது. அது இல்லாமல் இப்போல்லாம் பெண்கள் வந்து அதிகமாக சிசேரியன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது முதுகு வலி அதிகமாக வரும். இந்த மாதிரி ஒரு உருண்டை டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி வரவே வராது.
இது அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gojith creation subscribe பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.